MyV Fashion பார்க்குற எல்லாருக்கும் பெரிய ஹாய். இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வீடு வாங்கணுமா? அப்போ இப்போவே இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி உங்களுடைய சேவிங்ஸை தொடங்குங்க. இப்படி செஞ்சால் மட்டும்தான் கண்டிப்பாக இது வந்து நம்மளால் பண்ண முடியும்.
வீடு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இது எல்லாருக்குமே சீக்கிரமே அமைஞ்சிராது.
ஸோ நமக்கு இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் தெரியும் போது நம்ம வந்து ஒரு குயிக்காக ஒரு நாலேஜோட சீக்கிரமாக அந்த விஷயங்களை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா வீடு வாங்குறதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து புதுசாக கட்டின வீடை வாங்குறதுக்கான விஷயந்தான் ஃபுல்லாகவே. ஸோ புதுசாக லேண்டு வாங்குறதுக்கோ இல்லை லேண்டு வாங்கி போட்டிருக்க இடத்துல புதுசாக பில்டிங் கட்டுறதுக்கோ இந்த விஷயம் கிடையாது. ஸோ இது வந்து டிப்ஸ் வந்து இதில் ஒரு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் புது லேண்டு வாங்குறதுக்கோ புதுசாக வீடு கட்டுறதுக்கோ உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து கட்டின வீடு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மெயின் திங் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட நகை இருக்கும். ஸோ நகை இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பே வந்துட்டு நம்ம மூவ் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த நகையை விற்கலாமா இல்லை அடகு வைக்கலாமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கொஷினாக இருக்கும்.
ஸோ இப்போ வீடு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த கட்டடம் எப்படி இருக்குது, சுற்றி நீரோட்டம் எப்படி இருக்குது, அதுக்கு அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, ஸோ எல்லாமே நம்ம பார்த்து தான் பா வாங்கணும். ஒரு ஈச் அண்ட் எவ்ரி பார்க்கணும். ஸோ புதுசாக கட்டின வீட்டை
ஸோ புதுசாக கட்டின வீட்டை வாங்குறது அப்படிங்கிறது நம்ம காசு கொடுத்தா வாங்கணுங்கிற மாதிரி இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து கட்டுறதுலேயே பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் புதுசாக கட்டுற வீடு அப்படிங்கும்போது பேஸு, பட்டா, பத்திரம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அது எல்லாமே பார்க்கணும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இதில் ஒரு தெளிவு ஆனதுக்கு அப்புறமா உங்ககிட்ட நகை இருக்கும். ஸோ நகை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட் மூவ் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து கட்டின வீடை தான் வாங்குறாங்க. ஏன்னா கட்டின வீடை வாங்குறது தான் ரொம்பவே ஸோ அந்த நிறைய நமக்கு ப்ராப்ளம்ஸ், நிறைய அந்த நம்மளோட அந்த நம்மளோட எஃபர்ட்ஸ்லாம் நிறைய இல்லாமல் ஸோ ஷார்ட்டாக காசு சேர்த்தோம் கட்டின வீட்டை வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வாங்குறாங்க. அதில் இவ்வளோ முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா,
ஸோ இப்போ கட்டின வீடு வாங்குறீங்க அப்படின்னா இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த வீடை வாங்குறதுக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த பழைய வீடு கட்டி ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருந்திருக்காங்க அந்த மாதிரியான வீடுகள் வாங்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நான் அதை தான் சொல்வேன். ஏன்னா பேசிக்காக பேசிக் திங்ஸை மட்டும் நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு பின்னாடி காலத்தில் கூட நம்ம வந்து மேலே ஆல்ட்ரேஷன் பண்ணணும், மேலே ஏதாவது வந்து பில்டிங் எடுக்கணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் உள்ள வீடுகளில். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்மளே பார்க்குறோம். அதெல்லாம் எப்படி சும்மா சுற்றி வச்சு உடைச்சாலே அது பயங்கரமாக உடையிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஸோ எந்த மாதிரி குவாலிட்டியில் அவங்கெல்லாம் வீடு கட்டுவாங்கன்னு தெரில. ஸோ அந்த மாதிரியான வீட்டுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக
அந்த மாதிரியான வீட்டை வந்து நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிடாதீங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோவா
நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து இயர்ஸ் பேக் வந்து நீங்கள் வந்து உள்ள வீடுகளை நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அளவுமே அமௌண்ட்லேயுமே அது கம்மியாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி வீடு அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஃபார்ட்டி லேக்ஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நகை சேர்க்கணும். கண்டிப்பாக நகை வந்து சேர்க்கணும். இப்போ இந்த வருஷம் வீடு வாங்கணும்னா இன்னும் ரெண்டு வருஷம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு நகையை சேருங்க. ஸோ நகையை பொறுமையாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நகையை பொறுமையாக சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் விற்க ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பேங்க்கில் அடகு வைங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, பேங்க்கில் அடகு வச்சிங்கன்னா அது ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் இன்னும் அமௌண்ட் வந்து ஏற தான் போகுது உங்களுக்கு. அப்போ ஈஸியாக அதுலேருந்து ஒரு சவரன் ரெண்டு சவரனும் நீங்கள் வெளில எடுத்துகிட்டு வரதுக்கு கூட உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அடகு வைங்க. ஸோ அப்படியெல்லாம் என்னால் முடியாது, என்னால் விற்க தான் நான் முடியும், விற்றா தான் என்னுடைய அந்த அந்த ஃபுல் அமௌண்ட் என்னால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்படின்னா கண்டிப்பாக கோல்டு காயினாவோ இல்லை கோல்டு பாராவோ வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோராவோ வாங்கியே சேவ் பண்ணிடுங்க. அப்படி சேவ் பண்ணும்போது ஒரு பெரிய சென்டிமெண்ட்டாக இருக்காது. நகையை விற்கும்போது ரொம்ப அதை பார்த்து பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம வீட்டில் போட்ட நகைகள் இது மாதிரி இருக்கும்போது ரொம்ப சென்டிமெண்ட்ஃபுல்லாக நம்மளால் விற்கவே முடியாது. ஸோ அதுக்கு கோல்டு காயினாவோ கோல்டு பா பாராவோ நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு விற்கும்போது ஒரு பெரிய ஒரு பேர்டனாகவே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஈஸியாக விற்றுட்டு நீங்கள் அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணிடலாம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நகையை விற்றா தான் நீங்கள் ஒரு லாபம். என்ன லாபம் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு ஹவுஸ் வாங்குகிறோம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் விற்காம இருந்தீங்கன்னா அது ஒன் இயர் கழித்து ரொம்ப லாபம். அதை தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இந்த வருஷமே வீடு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கடனை வாங்கி சுற்றி வீடு வாங்க ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிப்போம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சேமிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வாங்க. ஸோ நாட்கள் சீக்கிரமாக ஓடிரும்.
சில வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல் வச்சு கட்டியிருப்பாங்க, முண்டுக்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பத்து பில்டிங் அஞ்சு பில்டிங் மேலே எடுத்தீங்கன்னா கூட அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் இருக்கும். அந்த
அதுதான் அதுதான் அந்த கோயிலெல்லாம் கட்டுற கல்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கா, அந்த மாதிரிலாம் வீடு கிடைச்சாலும் விட்டுறாமல் வாங்குங்க. செங்கல் பேஸை விட
அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டபுள் ஸ்ட்ராங். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் வந்துட்டு நகையை வச்சு ரெடி பண்ணிட்டீங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன், நாற்பது லட்ச ரூபாய் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடை வந்துட்டு நீங்கள் ஆல்ட்ரேட் பண்ணிவிட்டு அந்த அஞ்சு லட்ச ரூபாயில் ஆல்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஆல்ட்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து லீஸ் மாதிரி விட்டு அந்த அஞ்சு லட்ச ரூபாயை ஃபஸ்ட்டு வாங்கி அந்த வட்டி இல்லாமல் அந்த கடனை ஃபஸ்ட்டு அடைச்சிருங்க. நீங்கள் வாங்கினா வெளியில் வாங்கினா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு வீடு வந்து உங்களுக்கு சேஃப் ஆகிடுச்சு, உங்களுடைய நகை உங்களுடைய காசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி கூட சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு வாங்கினோன்னா அந்த வீடை வந்து சரி பண்ணிவிட்டு ஆல்ட்ரேட்
பண்ணிவிட்டு லீஸ்க்கு தான் விட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட கடனை வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து த்ரீ இயர்ஸ்க்கு இந்த மாதிரி லீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை சேமித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடை வந்து அவங்களுக்கே கரெக்டாக கடன் இல்லாமல் நேர் பண்ணிக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நகையை வச்சு நம்ம வாங்கும்போது சில சில டிப்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு
நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்கு இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன க தெரியுதோ அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.